டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய முகலாயர்கள் தலைப்பில் செவன்த் லெவன்த்தில் கவர் ஆகக்கூடிய முக்கியமான செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர். இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் option A Zahiruddin Muhammad Babur. Second question, Babur என்பதன் பொருள். பாபர் என்பதன் பொருள் ஆப்ஷன் டி புலி. தேர்ட் கொஷின், ஜாகிருதீன் முகமது அதாவது நம்பிக்கையை காப்பவர் என்னும் இயற்பெயரை கொண்டவர். ஜாகிருதீன் முகமது எனும் இயற்பெயரை கொண்டவர் option D Babur. Fourth question, முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் டி இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஃபிஃப்த் கொஷின், முதலாம் பானிபட் போரில் பாபர் யாரை தோற்கடித்து டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றினார்? முதலாம் பானிபட் போரில் பாபர் யாரை தோற்கடித்து டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றினார்? Option A Ibrahim Lodi. Sixth question, Khanwa போர் நடைபெற்ற ஆண்டு. கன்வா போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. செவன்த் கொஷின், ஹோக்ரா போரில் முகமது லோடியை தோற்கடித்தவர். ஹோக்ரா போரில் முகமது லோடியை தோற்கடித்தவர் option C Babur. Eighth question, பாபரின் சுயசரிதை நூல். பாபரின் சுயசரிதை நூல் option A Tuzuk i Baburi. Ninth question, Chausa போர் நடைபெற்ற ஆண்டு. சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. டென்த் கொஷின், சௌசா போரில் ஹுமாயூனை தோற்கடித்தவர். சௌசா போரில் ஹுமாயூனை தோற்கடித்தவர் option A Sher Shah Sur. Eleventh question, Humayun என்பதன் பொருள். உமாயூன் என்பதன் பொருள் ஆப்ஷன் பி அதிர்ஷ்டசாலி. டுவெல்த் கொஷின், உமாயூன் நாமா என்ற நூலை எழுதியவர். உமாயூன் நாமா என்ற நூலை எழுதியவர் option A Gulbadan Begum. Thirteen, கிழக்கின் ரஃபேல் என அழைக்கப்படுபவர். கிழக்கின் ரஃபேல் என அழைக்கப்படுபவர் option D Mir Syed Ali. Fourteen, Akbar பிறந்த இடம். அக்பர் பிறந்த இடம் ஆப்ஷன் டி அமரக்கோட்டை. ஃபிஃப்டீன், இரண்டாம் பானிபட் போர் யாருக்கு இடையில் நடைபெற்றது? இரண்டாம் பானிபட் போர் யாருக்கு இடையில் நடைபெற்றது? Option B Akbar Hemu.
சிக்ஸ்டீன் முஸ்லிம்கள் அல்லாதோர் மீது விதிக்கப்பட்டிருந்த வரி. முஸ்லிம்கள் அல்லாதோர் மீது விதிக்கப்பட்டிருந்த வரி ஆப்ஷன் டி ஜிசியா. செவன்டீன் ஜிசியா வரியை நீக்கியவர். ஜிசியா வரியை நீக்கியவர் ஆப்ஷன் பி அக்பர். எயிட்டீன் நான்காவது சீக்கிய குரு யார்? நான்காவது சீக்கிய குரு ஆப்ஷன் டி ராம்தாஸ். நைன்டீன் அக்பரின் அவையை அலங்கரித்த இசை மேதை. அக்பரின் அவையை அலங்கரித்த இசை மேதை ஆப்ஷன் ஏ தான்சென். டுவெண்ட்டி பாகவத புராணத்தை பெர்சிய மொழியில் மொழிபெயர்த்தவர். பாகவத புராணத்தை பெர்சிய மொழியில் மொழிபெயர்த்தவர் ஆப்ஷன் டி ராஜா தோடர்மால். டுவெண்ட்டி ஒன் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர். ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் option C Abul Faizi. Twenty two அக்பரின் அவையில் இருந்த புத்திசாலி அமைச்சர். அக்பரின் அவையில் இருந்த புத்திசாலி அமைச்சர் ஆப்ஷன் பி பீர்பால். டுவெண்ட்டி த்ரீ தவறுபடா ஆணையினை பிரகடனப்படுத்தியவர். தவறுபடா ஆணையினை பிரகடனப்படுத்தியவர் option B Akbar. Twenty four அக்பரின் அவையை அலங்கரித்த அறிஞர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? அக்பரின் அவையை அலங்கரித்த அறிஞர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆப்ஷன் பி நவரத்தினங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் அக்பரின் இராணுவ நிர்வாக முறையின் பெயர். அக்பரின் இராணுவ நிர்வாக முறையின் பெயர் ஆப்ஷன் சி மன்சப்தாரி முறை. டுவெண்ட்டி சிக்ஸ் ஜஹாங்கீரின் இயற்பெயர். ஜஹாங்கீரின் இயற்பெயர் option D Salim. Twenty seven Nuruddin Muhammad Jahangir, அதாவது உலகத்தை கைப்பற்றியவர் என்ற பட்டப்பெயருடன் அரசரானவர். நூருதீன் முகமது ஜஹாங்கீர் என்ற பட்டப்பெயருடன் அரசரானவர் option D Salim. Twenty eight உலகின் ஒளி என அழைக்கப்பட்டவர். உலகின் ஒளி என அழைக்கப்பட்டவர் ஆப்ஷன் ஏ நூர்ஜஹான். டுவெண்ட்டி நைன் ஷாஜகானின் இயற்பெயர். ஷாஜகானின் இயற்பெயர் ஆப்ஷன் டி குர்ரம். தேர்ட்டி சிவாஜியின் தந்தை. சிவாஜியின் தந்தை option C Shahaji Bhonsle. Next thirty one Alamgir உலகை கைப்பற்றியவர். உலகை கைப்பற்றியவர் என்னும் இயற்பெயரை கொண்டவர்.
ஆலம்கீர் என்ற இயற்பெயரை கொண்டவர் option C Aurangzeb. Thirty two அவுரங்கசீப்பின் வரலாறான ஆலம்கீர் நாமா என்ற நூலை எழுதியவர். அவுரங்கசீப்பின் வரலாறான ஆலம்கீர் நாமா என்ற நூலை எழுதியவர் option B Mirza Muhammad Qasim. Thirty three இந்துக்களின் மீது மீண்டும் ஜிசியா வரியை விதித்தவர். இந்துக்களின் மீது மீண்டும் ஜிசியா வரியை விதித்தவர் option C Aurangzeb. Thirty four உலகின் அரசன் என்ற பட் சிறப்பு பட்டப்பெயரை கொண்டவர். உலகின் அரசன் என்ற சிறப்பு பட்டப்பெயரை கொண்டவர் option B Shahjahan. Thirty five முகலாயர்களின் நிர்வாக முறையை சரியாக வரிசைப்படுத்துக. முகலாயர்களின் நிர்வாக முறையை சரியாக வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ பேரரசு, சுபா, சர்க்கார், பர்கானா, கிராமம். தேர்ட்டி சிக்ஸ் அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர். அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர் option C Raja Todarmal. Thirty seven உலகினை வெல்பவர் அல்லது உலகை படிப்பவர் என அழைக்கப்பட்டவர். உலகினை வெல்பவர் அல்லது உலகை படிப்பவர் என்ற என அழைக்கப்பட்டவர் option B Jahangir. Next thirty eight பழைய இக்தா முறையை ஜாகிர் என்ற புதிய பெயரிட்டு செயல்படுத்தியவர்கள். பழைய இக்தா முறையை ஜாகிர் என்ற புதிய பெயரிட்டு செயல்பட செயல்படுத்தியவர்கள் ஆப்ஷன் சி முகலாய பேரரசு. தேர்ட்டி நைன் தீன் இ பானா என்ற டெல்லி அரண்மனையை கட்டியவர். தீன் இ பானா என்ற டெல்லி அரண்மனையை கட்டியவர் ஆப்ஷன் பி உமாயூன். ஃபார்ட்டி டெல்லியில் புராண கிலாவை கட்டியவர். டெல்லியில் புராண கிலாவை கட்டியவர் option A Sher Shah.
Dear students, social science பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
Next forty one உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? Option A Yamuna. Forty two Ustad Isa என்பவர். உஸ்தாத் இஷா என்பவர் ஆப்ஷன் பி தாஜ்மஹாலை வடிவமைத்தவர். ஃபார்ட்டி த்ரீ கோஹினூர் வைரத்தை எடுத்து சென்றவர். கோஹினூர் வைரத்தை எடுத்து சென்றவர் option A Nadir Shah. Next forty four Sengottai அமைந்துள்ள இடம். செங்கோட்டை அமைந்துள்ள இடம் option B Delhi.
நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் கூற்று, ஆங்கிலேயர் தங்களது முதல் வணிக மையத்தை சூரத்தில் துவங்கினர். காரணம், ஜஹாங்கீர் ஆங்கிலேயருக்கு வணிக உரிமையை வழங்கினார். சரியான விடை ஆப்ஷன் ஏ, காரணம் கூற்றிற்கான சரியான வாக்கியம். ஃபார்ட்டி சிக்ஸ் கூற்று, அவுரங்கசீப் மற்ற மதங்களை வெறுத்ததனால் அவருக்கு அவப்பெயர் ஏற்பட்டது. காரணம், அவுரங்கசீப் இந்துக்கள் மீது மீண்டும் ஜெசியா மற்றும் பாத யாத்திரை வரியை விதித்தார். சரியான விடை ஆப்ஷன் ஏ, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி செவன் தவறி விழுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை தவற விடாதவர் உமாயூன் என்று குறிப்பிட்ட வரலாற்று ஆசிரியர். தவறி விழுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை தவற விடாதவர் உமாயூன் என்று குறிப்பிட்ட வரலாற்று ஆசிரியர் option B Lane Poole. Forty eight கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் பானிபட் போர்க்களத்தில் ஹெமுவை தோற்கடித்து கொன்றவர். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் பானிபட் போர்க்களத்தில் ஹெமுவை தோற்கடித்து கொன்றவர் option A Bairam Khan. Forty nine நூர்ஜஹானின் இயற்பெயர். நூர்ஜஹானின் இயற்பெயர் ஆப்ஷன் பி மெஹருன்னிசா. ஃபிஃப்டி நீதி சங்கிலி மணி என்னும் புதிய நீதி வழங்கும் முறையை யமுனை நதிக்கரையில் அறிமுகப்படுத்தியவர். நீதி சங்கிலி மணி என்னும் புதிய நீதி வழங்கும் முறையை யமுனை நதிக்கரையில் அறிமுகப்படுத்தியவர் option B Jahangir. Fifty one இந்தியாவின் முதன்முறையாக பீரங்கி படைகளை பயன்படுத்தியவர் யார்? இந்தியாவில் முதன் முதலாக பீரங்கி படைகளை பயன்படுத்தியவர் யார்? Option B Babur. Fifty two நில உடைமை முறை என்பது எவ்வாறு அழைக்கப்படும்? நில உடைமை முறை என்பது எவ்வாறு அழைக்கப்படும்? A Jagirdari, B Zamindari, C Mahalwari, D A மற்றும் பி. சரியான விடை option A option D A மற்றும் பி, ஜாகிர்தாரி மற்றும் ஜமீன்தாரி. ஃபிஃப்டி த்ரீ யாருடைய காலத்தில் பிரபுக்கள் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் ஜமீன்தார்களாக இருந்தனர்? யாருடைய காலத்தில் பிரபுக்கள் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் ஜமீன்தார்களாக இருந்தனர்? ஆப்ஷன் சி முகலாயர்கள். ஃபிஃப்டி ஃபோர் எத்தியோப்பியாவிலிருந்து இந்தியாவிற்கு ஓர் அடிமையாக கொண்டு வரப்பட்டவர். எத்தியோப்பியாவிலிருந்து இந்தியாவுக்கு ஓர் அடிமையாக கொண்டு வரப்பட்டவர் option B Malik Ambar. Fifty five பொறுத்துக. இடம் பிரபுக்கள் கொடுத்துருக்காங்க. கோல்கொண்டா, பிஜப்பூர், பெரார், பீடார், அகமது நகர். குதுப் ஷாஹி, அடில் ஷாஹி, இமத் ஷாஹி, பிரித் ஹாஷி, நிசாம் ஹாசி. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
ஃபிஃப்டி சிக்ஸ் சமஸ்கிருத மொழியில் அமைந்த உபநிடதங்களை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? சமஸ்கிருத மொழியில் அமைந்த உபநிடதங்களை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? Option A Dara Shikoh. Fifty seven Muhammad அடில்ஷாவின் மிடுக்கான கல்லறை எது? முகமது அடில்ஷாவின் மிடுக்கான கல்லறை எது? Option A Gol Gumbaz. Next fifty eight Gol Gumbaz கல்லறையை கட்டியவர் யார்? கோல்கும்பாஸ் கல்லறையை கட்டியவர் option C Adil Shah. Fifty nine ரோமின் புனித பீட்டர் தேவாலயத்திற்கு அடுத்து உலகின் இரண்டாவது பெரிய குவிமாடம் உள்ள கட்டிடம் எது? ரோமின் புனித பீட்டர் ஆ தேவாலயத்திற்கு அடுத்து உலகின் இரண்டாவது பெரிய குவிமாடம் உள்ள கட்டிடம் எது? Option B Gol Gumbaz. Sixty கடைசி போரான காக்ரா போரில் பாபர் டேஸ் எதிராக போரிட்டார். அதாவது கடைசி போரான காக்ரா போரில் பாபர் யாருக்கு எதிராக போரிட்டார்? ஆப்ஷன் ஏ ஆப்கானியர்களுக்கு எதிராக போரிட்டார். சிக்ஸ்டி ஒன் டேஸ் நில உடைமை உரிமை முறையில் நிலத்திற்கான வரியை வசூலிக்கும் பொறுப்பும் அந்நிலத்தை நிர்வகிக்கும் பொறுப்பும் அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. எதன் எந்த நில உடைமை உரிமை முறையில் நிலத்திற்கான வரியை வசூலிக்கும் பொறுப்பும் அந்நிலத்தை நிர்வகிக்கும் பொறுப்பும் அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது? Option A Jagirdari. Sixty two அக்பரது நிதி நிர்வாகம் எந்த நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டது? அக்பரது நிதி நிர்வாகம் எந்த நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டது? Option C Sher Shah. Sixty three கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே கண்டறிந்த முதல் அரசர் யாவர்? கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே கண்டறிந்த முதல் அரசர் யார்? Option A Akbar. Sixty four Badshah Nama என்பது டேஸின் வாழ்க்கை வரலாறாகும். பாதுஷா நாமா என்பது யாருடைய வாழ்க்கை வரலாறாகும்? Option B Humayun. Sixty five கூற்று பாபர் முதலாம் பானிபட் போரில் வெற்றி பெற்றார். காரணம் பாபர் பீரங்கி படையை போரில் பயன்படுத்தினார். சரியான விடை ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் கூற்றின் சரியான விளக்கம் ஆகும். நெக்ஸ்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் கூற்று அவுரங்கசீப்பின் ஆட்சியின் இறுதியில் முகலாய பேரரசின் அழிவு ஆரம்பமாயிற்று. காரணம் அவுரங்கசீப் தக்கான அரசர்களிடம் நட்புறவாக இருந்தார். சரியான விடை ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் கூற்றின் சரியான விளக்கம் அல்ல. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டி செவன் பிற்கால முகலாயரின் கடைசி மன்னர் பெயர். பிற்கால முகலாயரின் கடைசி மன்னர் பெயர் option A Bahadur Shah Zafar. Next sixty eight Bahadur Shah Zafar ஆங்கிலேயர்களால் எங்கு நாடு கடத்தப்பட்டார்? பகதூர் ஷா ஷாபர் ஆங்கிலேயர்களால் எங்கு நாடு கடத்தப்பட்டார்? Option D Rangoon. Sixty nine முகலாயர் காலத்தில் அரண்மனை நிர்வாகத்தை கவனித்தவர். முகலாயர் காலத்தில் அரண்மனை நிர்வாகத்தை கவனித்தவர் ஆப்ஷன் டி மிர்ஷாமன். செவன்டி முகலாயர் காலத்தில் இஸ்லாமிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர். முகலாயர் காலத்தில் இஸ்லாமிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர் option B Sadao Sudur. Seventy one Aurangzeb என்ற நாடகத்தை எழுதியவர். அவுரங்கசீப் என்ற நாடகத்தை எழுதியவர் option C Indira Parthasarathy.
Day students, இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் செவன்ட்டி டூ முகலாயர் நிர்வாகத்திலிருந்து அதிகாரிகளின் பெயர்களை சரியாக பொருத்துக. வக்கீல், வஜீர் அல்லதுவான், மீர் பாக்ஷி, குவாஜி. பிரதம மந்திரி, வருவாய்த்துறை மற்றும் செலவுகள், இராணுவத்துறை அமைச்சர், தலைமை நீதிபதி. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. நெக்ஸ்ட் செவன்டி த்ரீ ஷாஜகான் என்ற பட்டப்பெயருடன் அரசராக ஆட்சி பொறுப்பேற்றவர். ஷாஜகான் என்ற பட்டப்பெயருடன் அரசராக ஆட்சி பொறுப்பேற்றவர் option B Khurram. Seventy four யாருடைய ஆட்சி காலத்தில் முகலாயர் புகழ் உச்சத்தை எட்டியது? யாருடைய ஆட்சி காலத்தில் முகலாயர் புகழ் உச்சத்தை எட்டியது? Option A Shahjahan. Seventy five Gujarat வெற்றியின் நினைவாக பதேப்பூர் சிக்ரி நகரை நிறுவியவர். குஜராத் வெற்றியின் நினைவாக பதேப்பூர் சிக்ரி நகரை நிறுவியவர் ஆப்ஷன் பி அக்பர்.